பாண்டியன் கிராக்கர்ஸ்ல இருக்க வந்து ட்ரெண்டிங்கான ஐட்டம் தான் பார்க்க போறோம். சரி, 47 கன்னு, சரிங்களா? இந்த இடத்துல பஸ் பண்ணீங்கன்னா துப்பாக்கியில இருந்து எப்படி குண்டு போகுமோ அதே மாதிரி வந்து பட்டு பட்டுன்னு போகும் 6 டைம், சரிங்களா? இது அதுக்கடுத்து வந்து சிலிண்டர் பாம்பு, சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயரோட நியூ அரைவல். இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னா, இந்த இடத்துல பஸ் பண்ணீங்கன்னா மல்டி கலர்ல ஸ்மோக் வரும். ஸ்மோக் வந்துட்டு இந்த பாம்பு வெடிச்சு வந்து சவுண்ட் எஃபெக்டோட வரும். கடாயுதம் இந்த இடத்துல ஃபயர் பண்ணீங்க அப்படின்னா நல்லா ரெட் அண்ட் கிரீன் கிராக்லிங்கோட வந்து சூப்பராக வரும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரீயூசபிள், சரிங்களா? அதுதான் இதோட ஸ்பெஷல், சரிங்களா? அதுக்கு இந்த பார்த்தீங்களா ஜீப்பு. இதோட ஃபங்க்ஷன் எப்படின்னா, இந்த இடத்துல ஃபயர் பண்ணீங்க அப்படின்னா சல்லுன்னு போகும். ஜீப் எப்படி போகுமோ அதே மாதிரி போகும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து திரும்ப வந்து சின்ன குழந்தைங்களுக்கு வந்து இப்படி ஓட்டி விளையாடுறதுக்கு வந்து கொடுத்துக்கலாம். கிட்டாரு, இந்த இயரோட நியூ அரைவல் கிட்டாரு. இந்த இடத்துல ஃபயர் பண்ணீங்கன்னா சரிங்களா நெருப்பு வரும், சரிங்களா? அதுல வந்து நம்ம அப்படியே வந்து கையை வச்சு ஆட்டினாலும் நம்ம நனைஞ்சாலும் ஒண்ணுமே செய்யாது. அதான் இதோட ஸ்பெஷல். டிராவலிங் பஸ், சரிங்களா? ஸ்பீடு பஸ். இதோட ஃபங்க்ஷன் எப்படின்னா இந்த இருக்கும், ஹோட்டலில் இருக்கிற மாதிரியே வரும். இந்த இடத்துல நீங்க பஸ் பண்ணீங்கன்னா ரெட் கலர் ஃபங்க்ஷன் வரும். இது ஸ்டாப் ஆனோடனே இந்த இடத்துக்கு அதுவும் ஆட்டோமேட்டிக்காக ஃபயர் ஆயிரும். ஃபயர் ஆகி ஒயிட் கலர் வரும். இந்த இடத்துல ஸ்டாப் ஆகி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிரீன் கலர் ஃபங்க்ஷன் வரும். அதான் இதோட ஸ்பெஷல். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஐகோனு, சரிங்களா? இதோட ஃபங்க்ஷன் எப்படின்னா கையில இப்படி பிடிச்சிங்க அப்படின்னா சர சர சரன்னு ஃபங்க்ஷன் வரும். ஒயிட் கலர்ல வரும். கையில வந்து தொட்டாலும் ஒன்றும் ஆகாது. அதான் இதோட ஸ்பெஷல். துப்பாக்கி, சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா இதோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல பஸ் பண்ணீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா கலர் கலரா ஸ்மோக் வரும். ஸ்பெஷல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஃபுல் லென்த் வீடியோல சொல்லியிருக்கோம். அதுல பாருங்க. இதை வந்து எப்படி யூஸ் பண்ணலாம், நம்ம 65 ரூபா ஃபவுண்டன் வச்சு அதையும் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். இப்போ பாண்டியன் கிராக்கர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா www.pandiancrackers.com சொல்லி பாத்தீங்கன்னா கூகுளில் டைப் பண்ணீங்கன்னா நம்மளோட வெப்சைட் வரும், சரிங்களா? அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் இப்போ இந்த வீடியோல காமிக்கிற எல்லா பொருளுமே இருக்கும். அதுல ஒவ்வொரு பொருளாக செலக்ட் பண்ணி நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம்.